Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, இஷ்ட தெய்வத்தை அழைத்து அருள்வாக்கு குறி சொல்ல பயன்படுத்தும் ஒரு சக்தி வாய்ந்த அருள்வாக்கு குறிமை. இதை எப்படி செய்கிறது, இதை எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம், இதை பிரயோகப்படுத்துறதுனால என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த அருள்வாக்கு குறிமை வந்து என்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு சிலர்லாம் கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் ஒரு தெய்வத்தை வச்சு வணங்கிட்டு இருக்கிறோம், ஆனால் அந்த வாக்கு அப்படிங்கிறது சரியான முறையில் வரமாட்டேங்குது. நிறைய பேர் கேட்குறாங்க, ஆனால் வந்து எங்களால் சரியான முறையில் வாக்கு துல்லியமாக எங்களால் சொல்ல முடியல, வாக்கு பலிதம் ஏற்பட மாட்டேங்குது, ஒரு ஜன விஷயமாக மாட்டேங்குது சாமி, இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த மையை வந்து முறையாக செய்து நீங்கள் பிரயோகப்படுத்திட்டு வர்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அற்புதமான கைமேல் பலன் பார்க்கலாம். சரிங்களா? அந்த அளவுக்கு நல்ல ஒரு அதீத ஆற்றல் வாய்ந்தது தான் இந்த மைய. இந்த மை வந்து மேக்ஸிமம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த கேரளா சைடு இந்த மாதிரி இதிலெல்லாம் வந்து அதிகமாக இந்த மையத்தான் பயன்படுத்துவாங்க. சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாள் அன்னைக்கு காலையில் வந்து சூரியன் உதயத்திற்கு முன்னையே பூரம், சூடம், கெந்தகம் இது கூடயே வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் சுத்தமான நல்லெண்ணெய். சரிங்களா? சுத்தமான நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் செஞ்சந்தனம், இது எல்லாத்தையும் முறையாக எடுத்து சுத்தி பண்ணிக்கிறீங்க. சரிங்களா? நல்லா சுத்தி பண்ணி இதை வந்து நல்லா கழுவத்தில் வச்சு நல்லா இடித்து நல்லா வந்து மெழுகு பதத்தில் நல்லா அரைச்சிக்கணும். இது கூடயே வந்து சிறிதளவு கொம்புத்தேன் சிறிதளவு சேர்த்துக்கலாம். சரிங்களா? இதை நல்லா அரைச்சி இதை வந்து மீண்டும் வந்து எடுத்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது கூடயே அஷ்டகந்தகம். சரிங்களா? அஷ்டகந்தகம் சேர்த்து மீண்டும் கழுவத்தில் வச்சு நல்லா வந்து மைப்பதம் வர மாதிரி நல்லா அரைச்சிக்கிறீங்க. அரைச்சிக்கிட்டு இது கூடயே வாசனை திரவியங்கள் 5 விதமான வாசனை திரவியங்கள் சிறிதளவு சிறிதளவு சேர்த்துக்கணும். சேர்த்து இதை வந்து நல்லா வந்து பதனம் பண்ணி வச்சுக்கிறீங்க. பதனம் பண்ணி என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வீட்டில் வந்து ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். நீங்கள் முதல்ல தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவில் நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். அந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். வரைந்துக்கிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, முக்கோண வடிவில் இழுப்பெண்ணெயில் தீபம் ஏற்றிக்கிறீங்க. தீபம் ஏற்றி முறையாக இதற்குண்டான படையலெல்லாம் வச்சிடணும். படையலெல்லாம் வச்சுட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை ஒரு 1008 ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம் எப்போ வரைக்கும் சொல்லி கேட்டிங்கன்னா, பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி அன்னைக்கு ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று, அது சாதாரணமாக கடையிலே விற்பாங்க. அந்த வெண் பூசணிக்காய் நீங்கள் வாங்கி முறையாக பலி கொடுத்து நீங்கள் இந்த மையை எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது நீங்கள் எப்போவெல்லாம் அருள்வாக்கு குறி சொல்கிறீங்களோ, இப்போ ஒரு சிலர் வந்து அமாவாசை பௌர்ணமி சொல்லுவாங்க, ஒரு சிலர் வந்து செவ்வாய் வெள்ளி சொல்லுவாங்க, ஒரு சிலர் தினமுமே சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ நீங்கள் எப்போவெல்லாம் அருள்வாக்கு குறி சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அப்போவெல்லாம் வந்து உங்களுடைய உச்சந்தலையிலையும் தொப்புள்ளையும் சிறிதளவு சிறிதளவு நீங்கள் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு முறையாக வந்து இதற்கு உண்டானபடி மந்திரத்தை வந்து ஒரு 9 தடவை சொல்லிவிட்டு ஒருத்தங்க வர்றாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அவங்களுடைய கண்களை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாலே அவங்க இந்த விஷயத்துக்காக தான் வந்திருக்காங்கிறத உங்களால் ஓரளவுக்கு துல்லியமாக சொல்ல முடியும். அந்த அளவுக்கு நல்லா வந்து அதீத பலன் கொடுக்கக்கூடியது. ரெண்டாவது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஜனவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி நண்பர்களே, இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.